பள்ளிகளில் Springboard Maker Lab on Wheels Initiative நிகழ்வுக்கான வாகனம் துவக்கி வைத்த கோவை மாவட்ட ஆட்சியர். தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் மற்றும் இன்ஃபோசிஸ் நிறுவனத்தார் இணைந்து Springboard Maker Lab on Wheels Initiative நிகழ்வை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளில் நடத்துகின்றனர். அந்த நிகழ்விற்கான வாகனத்தை கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி தொடங்கி வைத்தார். இதில் அசோகாபுரம் மாதிரி மேல்நிலைப் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இன்ஃபோசிஸ் நிறுவனத்தார் பயிற்சி அளித்தனர். மேலும் அசோகாபுரம் மேல்நிலைப்பள்ளி, ஒத்தக்கால் மண்டபம் அரசு மேல்நிலைப்பள்ளி, மேட்டுப்பாளையம் அரசு மேல்நிலைப்பள்ளி மற்றும் வேட்டைக்காரன்புதூர் அரசு மேல்நிலைப்பள்ளி ஆகிய பள்ளிகளுக்கு இந்த வாகனம் சென்று மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்க உள்ளனர். இந்த துவக்கம் இது துவக்கம் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடந்தது. இதில் பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள் மற்றும் வட்டார வள மேற்பார்வையாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ஸோ இது முடிச்சிட்டு this bus will be permanently in Coimbatore or இந்த கோர்ஸ் முடிச்சிட்டு இந்த இன்ஃபோசிஸ்?
நான் ஒன் இயர் ஒர்க் பண்ணிட்டு
ஒன் இயர். இதுக்கு முன்னாடி அஹ், உங்களுக்கு ட்ரைனிங் ஏதாவது கொடுத்தாங்களா?
ஆ, எஸ் சார், கொடுத்துருக்காங்க சார்.
ஓகே, எங்கே?
Kodambakkam sir, Central Road Teach Solution.
Okay, all the best ma'am.
Thank you sir.
Thank you, sir. Thank you.
Okay ma'am.
அவர் கரெக்டாக நிறுத்தி வச்சிருப்பாரு நான்
Coding வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு Z பிளாக்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்கு சார். ஸ்டூடெண்ட்ஸ்
இருங்க, கவுண்டர் லேற மாதிரி.
ஆ ஓகே, ஆ பேசுங்க பேசுங்க, இப்போ பேசுங்க.
ஓகே தம்பி, நேரம் உட்காரு.
இங்க பாருங்க, போட்டோ.
தள்ளி உட்காரு தம்பி.